வணக்கம் நண்பர்களே. நாம நிலையாமை அதிகாரத்துல இப்போ 335வது குறளை நாம பார்த்துட்டோம். 336வது குறள் என்னன்னா, இது அநேகமா திருக்குறள்ல நிறைய தெரிஞ்ச ரொம்ப பரவலாக அறியப்பட்ட குறள்கள்ல இதுவும் ஒண்ணு. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்து முதல். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு சொன்னாரு. இப்போ நமக்கு முந்தின குறள்ல நமக்கு நாச்சத்து அப்படின்னு சொல்லி அந்த குறளை சொன்னார். அது நாக்கு தொண்டையை அடைச்சி விக்கல் வரும்போது அதுதான் நம்முடைய உணர்வுகள்லாம் அடங்குற அந்த ஒரு அறிவு. அது வர்றதுக்கு முன்னாலெல்லாம் நீங்க போய் நற்காரியங்களை செய்யுங்க அப்படிங்கிறது தான் அவருடைய. அப்படி சொல்லக்கூடிய திருவள்ளுவர் இப்ப இதுல அவர் சொல்றாரு, நெருநல் உளன் ஒருவன், நேற்று ஒருத்தன் இருந்தான். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை, இன்னைக்கு இல்லை. நேற்று ஒரு காலையில பார்த்தேனப்பா. ஆமா பார்த்தீங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனவரு திடீர்னு அப்படியே படுத்திருக்காரு, அப்படியே இறந்துட்டாரு அப்படின்னு. எவ்வளவு மனிதர்களோ அவ்வளவு வித்தியாசமான சாவுகள், எவ்வளவு மனிதர்களோ அவ்வளவு பேரும் இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம். நேற்று இருக்கிறவன் இன்னைக்கு இருக்க மாட்டுக்கானே, மனித வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கும்போது மனித வாழ்க்கையில நாம ஒரு பெரிய பெருமையாக கொள்ளத்தக்கது ஒன்றும் பெரிய அளவுல இல்லை.
எவ்வளவோ பெரிய, அதாவது பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் வந்து நாம வந்து செய்திருப்போம். அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாப்புல அவங்கவுங்க திறனை உபயோகிச்சு அவங்களுடைய சக்திகளை எல்லாம் வந்து திரட்டி பல காரியங்களை செய்வாங்க சிலர். ரொம்ப பெரிய ஒரு மன்னர் இருக்கார் அப்படின்னு சொன்னார்னா அவர் பெரிய படைபலத்தை திரட்டுவாரு. திரட்டி வந்து பக்கத்தில் உள்ள நாடுகளை எல்லாம் போய் அங்க வந்து அங்க இருந்து அந்த மன்னன் போய் அவனை வந்து வென்று அங்க இருந்து தன்னை நாட்டுக்கு பொருட்களை கொண்டு வரும். ஆங்கிலேயர்கள் வந்து எவ்வளவு பெரிய ராஜ்யத்தை கைப்பற்றினாங்க. ஆக இப்படி, ஆனா அது வந்து ஒவ்வொருவரும் தங்களுடைய திறனை வந்து உபயோகிப்பாங்க. ஆனா பெரிய சாதனை செய்யற மாதிரி சாதனை தான். அந்த சாதனையெல்லாம் சாதிச்சு அதை செய்திடணும், ராத்திரி படுக்கும்போது அதை பார்த்துடணும், இதை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் பார்க்கும்போது மனிதர்களுடைய அந்த சாதனை வந்து இருக்கு. ஆனா அந்த பெருமை வந்து வாழ்க்கையில வந்து அதுல இல்லை. ஏன்னா நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை. நீ சரிதான்ப்பா, நீ வந்து எல்லாம் வந்து யோசிச்சு செய்யற, கற்பனை பண்ற, அல்லது வந்து நல்லா சிந்திக்கிற, அங்க போகணும்னு நினைக்கிற, அந்த காரியத்தை தேர்தலில் நிக்கணும், அதை வெற்றி பெறணும்னு நினைக்கிற, அப்படிங்கும்போது எல்லா காரியங்களையும் சாதித்தாலும் கூட மனித வாழ்க்கையில வந்து பெருமையான ஒண்ணு கிடையாது. ஏன்னா நேத்து இருந்தோம்னா இன்னைக்கு வந்து நம்ம இருப்போங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது. நெருநல் நேற்று, நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்துள்ளார். ஆக மனித வாழ்க்கையில பெருமை கிடையாது. அது இந்த உலகத்துக்கு தான் அந்த பெருமை. அப்படி பார்த்தா உலகம் வந்து நம்மகிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. ஏ பாத்தீங்கன்னா நேற்று என்ன இருந்தாரு, என்ன இன்னைக்கு அவரை தூக்கி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த புராண கதைகளை வந்து செட்டப் பண்ணி அதுகளை எல்லாம் எழுதுனாச்சுன்னா பெரிய கதைகளை நம்ம ஆட்கள் எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி கதைகள் நம்ம வந்து எதுவும் எழுதலை. அது என்ன சொல்றாரு, அந்த பெருமை வந்து மனித வாழ்க்கையில அவ்வளவு இல்லை. காரியங்கள் மனிதர் சாதிக்கிறான்.
அது இல்லைன்னு இல்லை. ஆனால் அவனுடைய வாழ்க்கை வந்து பெரிய அளவுக்கு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நான் வந்து இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொன்னாலும் நாளைய தினம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அப்போ அந்த வந்து ஒரு பெருமை வந்து இருக்குன்னா அது வந்து இந்த உலகத்துக்கு தான் இருக்கு. நீ என்னதான் வந்து நீ மனசுக்குள்ள நீ நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் நீ வந்து இன்னைக்கு இல்லைன்னா அதனால என்ன பிரயோஜனம்? எப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் மனிதர்களுடைய உள்ளத்துல வந்து வருது. எவ்வளவு பெரிய சாதனைகள் வந்து ஒவ்வொரு மனிதர்களும் அவங்க செய்தாங்க. ஆனாலும் பெருமையா மனித வாழ்க்கை வந்து பெருமைப்படத்தக்க ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது கிடையாது. ஏன்னா நேற்று இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அது வந்து இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த பெருமை வந்து உலகத்துக்கு தான் உண்டு. இருப்பாங்கங்கிற பெருமை கிடையாது. அந்த இருக்க மாட்டாங்க. நேற்று வந்து நிறைய அப்படியே நம்ம வந்து கேள்விப்படும் போது எவ்வளவோ வந்து ஒவ்வொருவரும் அப்படி அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. எப்படியோ அந்த உலகத்துல அப்படியே அந்த புறநானூற்று பாடல் வந்து அதுல வந்து அந்த உலகத்துல வந்து அந்த உலக உயிர்களெல்லாம் போறதை பற்றி அந்த சொல்லியிருப்பாங்க. அத மாதிரி அந்த உலக உயிர்கள் அப்படியே அதான் அந்த ஒரு புறநானூற்று பாடல் உடல் சொல்லுவாங்க. அப்படியே வந்து அந்த அந்த ஆற்று வெள்ளத்துல அடிச்சு போறது அப்படி போய்கிட்டு இருக்கும். மக்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து ஒரு எலெக்ஷன் ஃப்ராடு பண்றதுக்குன்னு ஒரு கோஷ்டி உட்கார்ந்து அதை வந்து உட்கார்ந்து சீரியஸா உட்கார்ந்து லட்சக்கணக்கான ஓட்டர்ஸ் எல்லாம் அதெல்லாம் அவங்களுடைய பெயர்களை எல்லாம் ரிமூவ் பண்ணி அவன் வந்து விரும்பக்கூடிய ஒரு கட்சியை வந்து அந்த அபிஷியல்ஸ் அவன் வந்து பெரிய முயற்சி பண்றான். அவன் தான் தன்னுடைய தன்னை எதற்காக வைத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து என்ன நடுநிலைமையில இருக்கணுங்கிறது எல்லாம் மறந்து எவனோ ஒருத்தன் சொல்றான். அவனுக்கு மேல இருக்கக்கூடியவன் ஒருத்தன், அவனுக்கு கமாண்ட் பண்ணக்கூடிய சக்தி படைத்த ஒருத்தன் சொல்லி நீ இதையெல்லாம் நீ வந்து செய்திரு, யார் யாரெல்லாம் வந்து பேர் இல்லையோ அந்த அவ்வளத்தையும் நீக்கு, எவன் எவன்லாம் வெளியே போயிருக்கானோ அதையெல்லாம் நீக்கு, சொல்றாங்க ஐயா, நேற்று சொல்லியிருக்காங்க, ஒரு வீட்டுல வந்து 60 பேரு 80 பேர் இருக்கிறதாக வந்து அவங்க வந்து ஒரே வீட்டு எண்கள். ஆக இப்படி சாதனை படைத்த தேர்தல் அலுவலர்கள் எல்லாம் பெரிய பெரிய ஆபீசர்கள் எல்லாம் இருக்காங்க. பெரிய தாங்கள் வந்து பெரிய காரியம் செய்துட்டதாக வந்து பெருமையோட இருக்காங்க. அது செய்து தாங்கள் விரும்பப்படக்கூடிய கட்சியை வந்து ஆட்சிக்கு கொண்டு வராங்க. ஆனால் அது பெருமை அல்ல, அது சிறுமை. அந்த பெருமையை வந்து அவங்க வந்து அந்த நினைக்கிற பெருமை, அந்த பெருமை வந்து கிடையாது. நீ உடனே அதை செய்துகிட்டு இருக்க, அடுத்த நாளே நீ வந்து போயிரு. இப்படித்தான் எங்கெங்கெல்லாமோ காரியம் செய்யறதுக்கு மனிதர்கள் வந்து பெரும் முயற்சியில வந்து ஈடுபடுறாங்க. ஆனா பெருமை வந்து அவர்களுக்கு வந்து கிடையாது. ஏன்னா இந்த உலகம் வந்து நேற்று இருந்தவன் இன்னைக்கு இருப்பானாங்கிறதுக்கு கேரண்டி கிடையாது. இந்த உலகத்துக்கு தான் இல்லைங்கிற பெருமை இல்லப்பா, நேற்று இருக்கிறவன் இன்னைக்கு இருக்க மாட்டான். அந்த பெருமை வந்து அந்த அந்த பெருமை தான் உண்டு. அதுவும் உலகத்துக்கு தான் உண்டு, மற்றபடி ஒண்ணும் இல்லை. அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ நல் செயல்கள் வந்து செய்யறதுக்கு வந்து நீ வந்து அது சாகிறதுக்கு முன்னாலேயே, அதாவது முதல்ல வந்து அந்த குறளை வந்து அவர் சொல்ற, நீ உன்னுடைய நீ சாகிறதுக்கு முன்னாலே நல்ல காரியங்கள் செய்ப்பாங்க. இவங்களுக்கு தான் சொல்றாரு, இந்த தேர்தல் அதிகாரிகளுக்கு தான் அவர் சொல்ற. நீ வந்து இப்படி வந்து தப்பும் தவறுமா சட்டங்களை எல்லாம் மீறி பொய்கள் பேசி பொய்யான ரெக்கார்டுகளை தயார் பண்ணி இப்படியெல்லாம் வந்து ஒரு நாட்டுல வந்து ஒரு கட்சிக்காக வந்து அவன் சுகமான வாழ்க்கைய வாழ்றதுக்காக வந்து அவன் வந்து உனக்கு கமாண்ட் கொடுக்கான். நீ அதை வந்து செய்து அவனை அப்படியே வாழ வைக்கணும்னு நினைக்க. நீ நல்ல காரியம் செய்யலையே, இந்த உலகத்துல வந்து உன்னுடைய வாழ்க்கையும் ஒண்ணு அப்படி ஒண்ணும் பெருசா இருக்க போறது இல்லையே. நான் திடீர்னு நீ போய் தொலைஞ்சிருவ, அதுக்குள்ள உனக்கு நல்ல காரியம் செய்ததுக்கு சான்ஸே இல்லாம போயிருமே. என்ன நீ வாழ்ந்து பிரயோஜனம்? என்ன வாழ்க்கையில பெரிய பிரயோஜனம்? நான் வந்து எலெக்ஷன் கமிஷனரா இருந்தேன்னு சொல்லி என்ன பெரிய பெரிய பெருமை? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அதனால தான் இந்த குறளை வந்து அவர் திருவள்ளுவர் வந்து மேற்சொன்ன குறளுக்கு அடுத்தால இதை வந்து வச்சிருக்காரு. இது எல்லாம் நாம வந்து பெருமை எதுல இருக்குங்கிறத நாம தெரிஞ்சு வாழ்ந்தோம்னா நல்லா இருக்கும். சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாங்க, அதுவரை வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.